எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சரஸ்வதி பூஜை எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருப்பீங்க. அதுவும் நவராத்திரி கொலு வச்சவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டாடிட்டு இருப்பீங்க. எங்கள் ஆஃபீஸ்லேயும் இன்னைக்கு சரஸ்வதி பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னும் எங்கள் வீட்லேயும் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆஃபீஸ்க்கு வந்து சுண்டல் இந்த மாதிரி வேக வச்சு வச்சிருக்கேங்க. கேசரி அடுப்பில் இருக்குது, இப்போ தான் கிளறிட்டே இருக்கேன். இந்த வேலையோட வேலையாக காலையில் டிஃபன் முடிச்சு மதிய சமையலும் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நான் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு காலையில் என்ன பண்ணேன், மத்தியானம் என்ன பண்ணேன், எங்கள் ஆஃபீஸில் எப்படி சாமி கும்பிட்டோம், இதையெல்லாம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க.
ஃபஸ்ட்டு ஆஃபீஸில் சாமி கும்பிட்றதுக்கு கேசரி கொஞ்சம் பண்ணினேங்க. சுண்டல் பண்ணியாச்சு. அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி பொங்கல், டிஃபன் சாம்பார், வடை, உளுந்து வடைங்க. இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் இன்றைக்கி ஆஃபீஸு முடிச்சுட்டு போயிடுவாங்க சீக்கிரமாகவே. அதனால் அவங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக பொங்கல், சாம்பார் எல்லாமே நான் கொஞ்சம் இன்றைக்கி சேர்த்து தான் பண்ணினேங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்து சாமி கும்பிட்றதுக்கும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இந்த வேலையெல்லாம் முடித்த கையோட மதிய சமையலும் முடிச்சாச்சுங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணியாச்சு. கூடவே கொஞ்சமாக ரசம், கேரட் பொடி மாஸ் பண்ணியிருக்கேங்க. இதுதான் எங்கள் வீட்டு மதிய சமையல். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க. சாமி கும்பிட்ற நிகழ்வையும் இந்த வீடியோலேயே கொடுக்குறேங்க. இப்போ ஆஃபீஸ்க்கு போகலாங்க.
சரஸ்வதி பூஜை கும்பிட்றதுக்காக எங்கள் ஆஃபீஸ்லேயும் எல்லோரும் தயாராக இருக்காங்க. சரஸ்வதி பூஜைக்கு ஆஃபீஸ் எல்லாம் 2 நாளாக சுத்தம் பண்ணி, பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணி, சாமி இடம் சுத்தம் பண்ணி, இப்போ சாமி இடத்துல வந்து பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி ரெடியாக இருக்காங்க. ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே கழுவிட்டுங்க. கீழேயும் வந்து சிமெண்ட் தர அப்படிங்கிறதால கிச்சனு இந்த பக்கம் எல்லாமே வந்து கழுவியே விட்டுட்டாங்க. இடியாப்ப மாவை மட்டும்தான் 2 நாள் முன்னாடியே ப்ராசஸ் பண்ணதுனால காஞ்சிட்டு இருக்குங்க. மற்ற வேலையெல்லாம் இன்றைக்கி எதுவுமே கிடையாதுங்க. எல்லோரும் சாமி கும்பிட்றதுக்கு ஆளுக்கு ஒன்றா எடுத்து வச்சிட்ருக்காங்க. எங்கள் குட்டிமாவும் எங்கள் பொண்ணும் சேர்ந்து இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. எங்கள் மாப்பிள்ளை வந்துட்டாருங்க. எங்கள் வீட்டில் அவரால் கொஞ்சம் வர முடியலைங்க, கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதனால் எங்கள் மாப்பிள்ளை தான் பூஜை எல்லாமே எல்லாம் பண்ணாங்க. தேங்காய் உடச்சி தீபாராதனை காட்டி எல்லோரும் நாங்கள் இந்த மாதிரி நிறைவாக சாமி கும்பிட்டோங்க. எல்லா ரூமுக்குமே எங்கள் பாப்பா சாம்பிராணி கொண்டு போனாங்க. எங்கள் மாப்பிள்ளை வந்து தீபாராதனை காட்டினாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி மனசுக்கு நிறைவாக எங்கள் ஆஃபீஸில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கும்பிட்டாச்சுங்க. இப்போ எல்லோரும் வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு டிஃபன் சாப்பிட வரப்போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து திருஷ்டி பூசணிக்காய்க்கு எங்கள் பொண்ணும் பாப்பாவும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் டிஃபன் செஞ்சுருந்தேங்க. எல்லோரும் உள்ளே உட்காரவே மாட்டேன்ட்டாங்க. எங்கள் வீட்டு சுந்தரி, லதாலேருந்து எல்லாருமே வந்து பின்னாடி தான்க்கா நல்லாயிருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு யார் கெஸ்ட் வந்தாலுமே நாங்கள் எல்லாருமே அவங்களோட பின்னாடி உட்காந்து சாப்பிடுவோங்க. காத்தோட்டமாக நல்லாயிருக்கும். அப்புறமா எல்லாருக்கும் தேங்காய் பழம், பொரி, பிரசாதம் எல்லாமே வச்சு அனுப்பி விட்டேங்க. மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு.
இந்த மாதிரி தான் எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணி இப்போ ஆஃபீஸில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இனிமேல் தான் வீட்லேயும் சாமி கும்பிடணுங்க. எல்லாருக்கும் என்னுடைய இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்ங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பொடி வகைகள் உங்களுக்கு தேவைன்னா இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.